தேவையான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கான முயற்சியை முன்னெடுத்த மரியாதைக்குரிய திராவிடமாயி சுப்பு அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான பாராட்டுதல்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தேசிய உணர்வாளர்கள் மத்தியில் பேசுவதில் மகிழ்ச்சி. மேஜர் மதன்குமார் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல வலதுசாரி இடதுசாரி என்று கருத்தில் எனக்கும் நம்பிக்கை கிடையாது. அதே போல சங்கி என்கிற முத்திரை குத்தப்படுவதில் எனக்கு வருத்தமும் கிடையாது. தேசிய சிந்தனை மேலோங்கி இருப்பவர்களை கண்டால் பிரிவினைவாதிகளுக்கு எரிச்சல் வருவது இயல்பு. அதே போல ஆன்மீகம் தழைக்க வேண்டும், தேசியமும் தெய்வீகமும் தழைக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது பிரிவினைவாதிகளைப் போல நாத்திகவாதிகளுக்கும் திராவிட வியாதிகளுக்கும் எரிச்சல் வருவது வியப்பில்லாத ஒரு விஷயம்தான். மேஜர் மதன் அவர்கள் மிக நுட்பமான செய்திகளை ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இந்தியாவினுடைய வலிமையை இங்கே எடுத்துச் சொன்னார். நான் வருகிற போது மரியாதைக்குரிய நம்பி நாராயணன் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்தார். அநேகமாக நான் சொல்ல வருகிற கருத்தை அவர் தொட்டார் என்று நான் நினைக்கிறேன். நான் அப்போது இல்லை. ஒரு மிக முக்கியமான ஒரு சூழலை நாடு சந்தித்தது அந்த தாக்குதலுக்கு பிறகு, கோழைத்தனமான பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு பிறகு. அதற்கு நம்முடைய ரத்தம் கொதித்து இந்திய தேசத்தினுடைய குடிமக்கள் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று கோடிக்கணக்கான மக்கள் விரும்புகிற நடவடிக்கை ஒரு அரசாங்கம் மேற்கொள்ளுகிற போது இங்கே இருக்கக்கூடிய சிலர் எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய சிலர் பார்த்து போக வேண்டும், பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது ரொம்ப கவனமாக மேற்கொள்ள வேண்டும், அப்படியாகிவிடக்கூடாது, இப்படியாகிவிடக்கூடாது என்று இங்கே இருக்கக்கூடியவர்கள் இதோபதேசம் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் உணர்வு பூர்வமான இந்தியர்களா என்கிற கேள்வி நமக்கு முதலில் நம்முடைய மனதில் எழுகிறது.
இவர்களை பார்த்துதான் மகாகவி அவர்கள் மோதி மிதித்து விடல்ல, அவர்கள் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்னாரோ என்ற எண்ணம் நமக்கு மேலோங்குகிறது. இந்திய அரசுக்கு இந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாம் உணர்வுபூர்வமாக கொதி நிலையில் இருக்கிற போது இங்கே இருக்கிறவர்கள் அந்த நாட்டினுடைய புல்லுருவிகளைப் போல செயல்படுகிறார்கள் என்றால் அதற்காகத்தான் இங்கே ஒரு கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை நான் வரவேற்கிறேன். அத்தகைய நபர்கள், அவர்கள் சார்ந்திருக்கிற அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் என்கிற வரை அந்த தீர்மானத்தின் நீட்சி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம் அது ஒரு பக்கம். இங்கே இருக்கக்கூடிய சில சில்லறை அமைப்புகள், சில்லறை கட்சிகளுடைய தலைவர்கள், இந்த நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நான் அரசியல் பேசக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன், ஆனால் தேச விடுதலைக்காக பிறந்து அதன் பிறகு அதன் நிறம் மாறிய கட்சியினுடைய துரதிருஷ்டவசமான தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் நம்முடைய ட்ரோன் வீழ்த்தப்பட்டதா இல்லையா அந்த விவரத்தை வெளியிட வேண்டும் என்று பேசுகிறார். எதிரியினுடைய படை எவ்வளவு தூரம் அடித்து நொறுக்கப்பட்டு சரணடைந்திருக்கிறார் என்கிற பெருமிதம் இல்லாமல் விஷமத்தனமான செய்திகளை சில பேர் விதைக்க அதை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஊக்குவித்து பேட்டி அளிக்கிறார் என்றால் வெட்கக்கேடாக இருக்கிறது. அதற்காகத்தான் அவரை பப்பு என்கிறார்கள், காரணம் இல்லாமல் சொல்லவில்லை. இவ்வளவு மோசம் இந்த நாடு குறித்த, இந்த நாட்டின் படை குறித்த, இந்த நாட்டின் கலாச்சாரம் குறித்த, இந்த நாட்டின் மக்கள் குறித்த, இந்த நாட்டின் எல்லையிலே நின்று கொண்டு நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற வீரர்கள் குறித்த பெருமிதம் இல்லாத எவ்வளவு மலிவான மனிதர்கள் இவர்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்மில் அதாவது நல்ல பயிர்களுக்கிடையே புல்லுருவிகளைப் போல இவர்கள், களையை போல களை எடுக்கப்பட வேண்டியவர்கள். அதற்கு ஒவ்வொரு தேர்தலிலும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. நாம் தான் அந்த வாய்ப்பை தவற விடுகிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் வந்தால் அதற்கு ஒரு விமர்சனம், சனாதன தர்மம் என்றால் அதற்கு ஒரு விமர்சனம், அறிவே இல்லாமல் சனாதன தர்மம் என்றால் அது என்ன என்ற புரிதலே இல்லாமல் விமர்சனம். சனாதன தர்மம் என்பது சுருக்கமான வார்த்தை, தெளிவான வார்த்தை. தொன்று தொட்டு இருக்கிற தர்மம், கால வரைமுறையற்ற அழிவற்ற தர்மம், இதுதான் அந்த வார்த்தையின் பொருள். எதற்காக சொல்கிறேன் என்றால், தேச விரோத சிந்தனை, மலிவான பிரிவினைவாதம், நாத்திகவாதம், இதுதான் பிழைப்பு என்று இருக்கிறவர்கள் மத்தியிலே நிச்சயமாக பெருமளவில் மக்களிடத்திலே விழிப்புணர்வு ஊட்டுவதற்கு இந்த அமைப்பு தேவை. கடைசியாக ஒரு வார்த்தை, நம்முடைய நம்பி நாராயணன் அவர்களுடைய கருத்திலிருந்து நான் மாறுபடுகிறேன். இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு பெருமளவுக்கு ஊடகத்துறையினரை நீங்கள் அழைத்திருக்க வேண்டும். அழைக்காதது தவறு என்று நான் நினைக்கிறேன். அச்சு மற்றும் காட்சி ஊடகத்தினரை அழைத்திருக்க வேண்டும், அத்தனை பேரையும் அழைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் இதோ பார், பிரிவினைவாதிகளுக்கும் தேச விரோதிகளுக்கும் பாடம் புகட்ட நூற்றுக்கணக்கான சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்தி அவர்களை சென்று சேர்ந்திருக்கும். ஆகவே அடுத்த நிகழ்ச்சிகள் மிக விரிவாக, இன்னும் விரிவான அளவில் நடத்தப்பட வேண்டும். இந்த அமைப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து என்றென்றும் உங்களோடு என்னால் என்ற செயல்பாட்டை மேற்கொள்வேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.